கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே, பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்தார்கள். எனது அன்பு இறைமக்களே, இந்த அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் திருச்சபை உருவான, திருச்சபை பிறந்த நாளை நினைவுபடுத்துகிற ஒரு அதிகாரம். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு ஐம்பதாவது நாள் தான் திருச்சபை பிறந்த நாள். அதை தான் இங்கு அப்போஸ்தலர் புத்தகத்திலே இரண்டாம் அதிகாரத்திலே பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்தார்கள். கீழே பார்த்தீங்கன்னா பலத்த காற்று உண்டாயிற்று. இரண்டாம் வசனத்துல அதை நம்ம படிக்கலாம். அப்போ திருச்சபை உருவான நாள் ஆவியானவர் அங்கு இறங்கி பலத்த காற்று உண்டாகி எல்லாரும் ஒருமனப்பட்ட சிந்தையோடு வருகின்ற போது இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. அப்ப இந்த வசனத்திலே நம்ம தெரிந்து கொள்கின்ற சிந்தனை என்ன அப்படின்னா, திருச்சபை உருவான நாள் என்றால் ஒரு மனம் உண்டு, ஐக்கியம் உண்டு, இதுதான் வெளிப்படுத்துகிறது. அப்ப ஆவியானவர் வருகிறார் என்றால் ஒரு மனம் இருக்கும், ஐக்கியம் இருக்கும். இந்த ரெண்டு விஷயங்கள் இப்போது இருக்கிற திருச்சபைகளில் இருக்கிறதா? திருச்சபை உருவாக காரணமா இருந்த ஐக்கியம், ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்த அந்த நோக்கம் இப்போது இருக்கிற திருச்சபைகளில் இது காணப்படுகிறதா? அந்த ஐக்கியம் காணப்படுகிறதா? பிளவு காணப்படுகிறது, சுயநலம் காணப்படுகிறது, தன்னலம் காணப்படுகிறது. அந்த திருச்சபை உருவான நாள் அர்த்தம் காணாமல் போய்விடுகிறது. அதே போல ஆவி, பரிசுத்த ஆவி உள்ளவர்கள், அந்நிய பாஷை பேசுகிறவர்கள், இவர்களெல்லாம் எங்கு ஐக்கியம் இல்லையோ, எங்கு பிரிவினைகள் இருக்கிறதோ அந்த பிரிவினைவாதத்தை ஒன்று சேர்த்தல், ஐக்கியத்தை உண்டு பண்ணுகிற மக்களாக இருக்க வேண்டும். பரிசுத்தாவி இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு பரி அந்நிய பாஷை பேசிக்கொண்டு பிரிவினத்தை உண்டு பண்ணுகிற மக்களை இப்போது இருக்கிற திருச்சபைகளிலே நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த செய்தியின் வாயிலாக ஒரு மனம் எங்கே இருக்கிறதோ அங்க திருச்சபை என்று பொருள்படுகிறது. ஆவியானவர் எங்கே இருக்கிறாரோ அங்க ஐக்கியத்தை உண்டு பண்ணுகிற காரியம் இருக்கிறது. இதெல்லாம் இல்லாமல் போய் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே இதெல்லாம் உருவாக வேண்டும், இதெல்லாம் திருச்சபையில் இருக்க வேண்டும் என்று நீங்களும் நானும் ஜெபித்து இதற்காக நாம் ஆண்டவரிடத்திலே மன்றாடுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.